சீறிய கொடிய விஷமுடைய கண்ணாடி விரியன் பாம்பு அறைக்குள் புகுந்த பாம்பை திட்டமிட்டு பிடித்த பாம்பு பிடி வீரர் ஸ்நேக் அமீன். கோவை விமான நிலையம் பகுதியில் உள்ள பிரபல தனியார் கல்லூரி ஒன்றின் பின்புறம் கேக் தொழிற்சாலை ஒன்று இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலையிலேயே வட மாநில தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றார்கள். இங்கு ஒரு பாம்பு தொழிலாளி ஒருவர் இருக்கையில் அமர்ந்த போது காலுக்கு அடியில் புகுந்து சென்றிருக்கின்றது. பதட்டமடைந்த தொழிலாளி பாம்பை பார்த்து திகைத்து நின்றிருக்கின்றார். அப்பொழுது உடனடியாக பாம்பு பிடி வீரர் ஸ்நேக் அமீனுக்கு தகவல் தந்திருக்கின்றனர். சம்பவ இடத்திற்கு வந்த பாம்பு பிடி வீரர் ஸ்நேக் அமீன், அறைக்குள் வந்த பாம்பு உலகத்திலேயே இரண்டாவது அதிக விஷமுடைய கண்ணாடி விரியன் பாம்பு என்பதை தெரிந்து கொண்டார். உடனடியாக ஐந்தடி நீள கண்ணாடி விரியன் பாம்பை பாதுகாப்புடன் பிடிக்க திட்டமிட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் பாம்பு ஒன்று பைக்குள் அடைக்க ஒரு சாக்கு பையை எடுத்துக்கொண்ட ஸ்நேக் அமீன் பிளாஸ்டிக் பாட்டிலை அறுத்து சாக்கு பையின் முகப்பில் கட்டி பாம்பு உள்ளே செல்வது போன்று பையை இலகுவாக வடிவமைத்தார். அந்த பாம்பு செல்லும் இடத்திற்கு சாக்கு வைத்து மெல்ல பாம்பை உள்ளே செல்ல வைத்து அந்த சாக்கு பைக்குள் சென்றவுடன் பாதுகாப்பாக சாக்கு பையை கட்டினார். பாம்பு உட்புகப்பட்ட சாக்கின் முகப்பு பாதுகாப்புடன் கட்டப்பட்ட நிலையில் பாம்பின் சீற்றம் தணியாமல் சீறிக்கொண்டே இருந்த நிலையில் அதை பாதுகாப்புடன் கையாண்டார். கொடிய விஷமுடியன் கண்ணாடி விரியன் பாம்பு கோயமுத்தூர் வனத்துறை அதிகாரிகளின் வசம் ஒப்படைக்கப்பட்டு அடர் வனப்பகுதிக்குள் விடப்பட்டது. கொடிய விஷமுடைய கண்ணாடி விரியன் பாம்பு பொதுமக்கள் பார்த்ததால் உடனடியாக பாம்பு பிடி வீரர்களுக்கு தகவல் தெரிவித்து அதனை பிடித்து வனப்பகுதியில் விட வேண்டும் எனவும் பாம்புகளை அடிக்கவோ அதனை பிடிக்கவோ கூடாது எனவும் பாம்பு பிடி வீரர் ஸ்நேக் அமீன் தெரிவித்திருக்கின்றார். கண்ணாடி விரியன் பாம்பு பார்ப்பதற்கு மலைப்பாம்பு போன்று இருக்கும் நிலையில் பொதுமக்கள் கண்ணாடி விரியன் பாம்பை கையாளக்கூடாது எனவும் யாரேனும் பாம்புகளை பார்த்தால் அதனை சீண்டாமல் வனத்துறை, தீயணைப்புத்துறை மற்றும் பாம்பு பிடி வீரர்களுக்கு தகவல் தர வேண்டும் எனவும் பாம்பு பிடி வீரர் ஸ்நேக் அமீன் தெரிவித்தார்.
இப்போ அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, ஒரு கண்ணாடியின் பாம்பு பிடிச்சது பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த பாம்பு பிடிக்கிறது எப்படி வேணால் கையாளலாம். தயவு சேர்ந்து தய தயவு செஞ்சு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, பாம்பு உங்கள் க பகுதியில் வந்துருச்சு அப்படின்னா தயவு செஞ்சு பாம்புகளை பற்றி தெரியாதவங்க யாருமே கையாளாதீங்க. ஏன்னா இந்த பாம்பு வந்து மலை, இந்த பாம்பு பார்க்கும்போது ஒரு சிலர் மலை பாம்பு நினச்சி சீக்கிரமாக பிடிச்சி கடி வாங்கிடுவாங்க. இப்போ இவருடைய காலுக்கிட்ட தான் அந்த பாம்பு போயிருக்குது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கால் கொஞ்சம் சரிஞ்சு நடப்பார். அவர் அவரால் வேகமாக ஓட முடியாது, நடக்கவும் முடியாது. இவர் காலுக்கடியில் தான் பாம்பு வந்துருக்கு. பாம்புக்கு இவருக்கு அதிகபட்சமாக நாலு அடி தான் வித்தியாசம். அந்த பாம்பு தொந்தரவு பண்ணாததுனால அவரும் தொந்தரவு பண்ணல, பாம்பு இவர் தொந்தரவு பண்ணல. பாம்பு விலகி நேராக ஒரு அந்த க அந்த ரூம்குள்ளே வந்திருக்குது. அந்த பாம்பு வந்து பத்திரமா எப்படி பிடிச்சா நீங்கள் பார்த்துருப்பீங்க.
எனக்கு இந்த துறையில் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் அனுபவம் இருந்தாலும் இந்த பாம்பு எனக்கு முதல் பாம்பு. எனக்கு இந்த பாம்பு நான் பிடிக்கணும், பாம்பு கையில் பிடிக்கணும் அவசியமே கிடையாது. ஒரு சில நேரங்கள் தாமதமாகும், அவ்வளோதான். பாம்பையும் பாதுகாப்பாக பிடிக்கணும், நம்மளும் பாதுகாப்பாக இருக்கலாம். நாம் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், தயவு செய்து யாருமே வந்து இதை முயற்சி பண்ணாதீங்க. பாம்பு தென்பட்டுச்சு, உங்கள் ப குடியிருப்பு தென்பட்டுச்சு அப்படின்னா வனத்துறைக்கோ பாம்பு பிடிக்கக்கூடிய நபர்கள் யாருக்கா இருந்தாலும் திறமையாளர்கள் மட்டுமே தயவு செஞ்சு கூப்பிடுங்க. பொதுமக்கள் தயவு செஞ்சு யாரும் முயற்சி பண்ணாதீங்க. இந்த பாம்பு இருக்கல ரொம்ப ஆபத்தான பாம்பு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாம்புகள்லாம் ரொம்ப ஆபத்தான, இந்தியாவில் இருக்கக்கூடிய பாம்பு நாலு விஷமுள்ள பாம்புகள் இதுதான் முதல் இடத்துல இருக்கக்கூடியது கண்ணாடி விரியன், ரசல்ஸ் வைப்பர்னு சொல்லக்கூடிய பாம்பு ரொம்ப ஆபத்தான பாம்பு. அதனால் தயவு செஞ்சு இந்த பாம்பு யாரும் சீக்கிரமாக கையாள முயற்சி பண்ணாதீங்க. மலை பாம்பு நினச்சி கையாளாதீங்க. தயவு செஞ்சு அதுக்குண்டான உரிய நபர்களுக்கு தகவல் தெரிவிச்சிங்கன்னா பாதுகாப்பாக வந்து பாம்பை மீட்கப்பட்டுருவாங்க. அவங்களோட உயிர் காப்ப கடிபட கடிபடாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகம். தயவு செஞ்சு இந்த இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இது வந்து யாரும் முயற்சி பண்ணாதீங்க. இதெல்லாம் சொன்ன டப்பா வச்சுன்னா பைய திறந்து வச்சு உள்ளே போய் நினைக்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது. உள்ளே போனாலும் அந்த பாம்பு வெளியே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சிறு வேலை செய்யணும். அது கைதேர்ந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். தயவு செஞ்சு யாரும் முயற்சி பண்ணாதீங்க.